அவாமி லீக் கட்சியினருக்கும் மாணவர் அமைப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை வெடித்தது. நான்கு பேர் உயிரிழந்தனர். ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக்குக்கு வங்கதேசத்தில் மிகப்பெரிய ஆதரவு இன்றும் உள்ளது. நூத்தி இருபத்தி ஐந்து யூனிட் வரையிலான மின் பயன்பாட்டுக்கு மின் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை என்று நிதிஷ்குமார் அறிவித்திருக்கிறார். எஸ் ஐ ஆர் என்ற பெயரில் வாக்குகளை திருடிய தேர்தல் ஆணையம் கையும் களவுமாக பிடிபட்டு விட்டது என்று கூறியிருக்கிறார் ராகுல். தொண்ணூத்தி மூன்று சதவீத பீகார் வாக்காளர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் ராகுல் காந்திக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வங்கதேசத்தில் மீண்டும் மோதலா?
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் இன்று மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் வன்முறை வெடித்திருக்கிறது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆதரவாளர்களுக்கும் மாணவர் அமைப்பினருக்கும் இடையே நடந்த மோதலில் நான்கு பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் மதவாத மாணவர்கள் அமைப்பு நடத்திய போராட்டம் காரணமாக வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா வங்கதேசத்திலிருந்து தப்பித்து வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அமைப்பு சார்பில் நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் இடைக்கால தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாணவர்கள் பலர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர். வங்கதேசத்தின் அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய இந்த நிகழ்வு நடந்து ஓராண்டு நிறைவு பெற உள்ளது. இதை முன்னிட்டு மாணவர்களின் அரசியல் கட்சியான தேசிய குடிமக்கள் கட்சி சார்பில் வங்கதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் பேரணிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று கோபால்கஞ்ச் என்கிற நகரில் பேரணி நடத்தப்பட்டது. ஷேக் ஹசீனாவின் மூதாதையர்கள் வாழ்ந்த நகரமான கோபால்கஞ்ச் அவாமி லீக் கட்சியின் கோட்டையாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை பலத்த பாதுகாப்புடன் பேரணி தொடங்கியது. அப்போது அவாமி லீக் கட்சியினருக்கும் மாணவர் அமைப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை வெடித்தது. வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்டது. போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. நான்கு பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வன்முறையை தொடர்ந்து மாணவர் அமைப்பின் தலைவர்கள் காவல் நிலையங்களில் தஞ்சமடைந்தனர். பலர் போலீஸ் பாதுகாப்புடன் பக்கத்து மாவட்டங்களுக்கு விரைந்தனர். கோபால்கஞ்ச் மாவட்டத்தில் தற்போது ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு கடைகள் அடைக்கப்பட்டு சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. பொதுமக்கள் நடமாட்டம் அறவே இல்லாததால் இயல்பு வாழ்க்கை முடங்கி போயிருக்கிறது. இதனிடையே வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மாணவர் அமைப்பின் தலைவர் நஷீத் இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறார். அண்டை மாவட்டமான ஃபரீத்பூரில் அடுத்த பேரணி நடத்தப்படும் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். முகமது யூனுஸ் பதவியேற்றதிலிருந்து வங்கதேசத்தில் தொடர் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன.
வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிராக நடந்த வன்முறை சம்பவங்களால் அந்த நாடு சர்வதேச அளவில் கடும் விமர்சனங்களை சந்தித்தது. சட்டம் ஒழுங்கு நிலை மோசமடைந்து வரும் நிலையில் அதை கட்டுப்படுத்த முகமது யூனுஸ் அரசு தவறுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நாட்டில் நல்லிணக்கம் குறைந்து மக்களிடையே பிளவு அதிகரித்து வருவதாக கூறும் யூனுஸ் எதிர்ப்பாளர்கள் நிலைமை மேம்படவில்லை என்றால் ஜனநாயகம் ஆபத்துக்கு உள்ளாகும் என்று எச்சரித்துள்ளனர். இந்த சம்பவத்தின் ஊடாக நமக்கு கிடைக்கும் முக்கிய செய்தி என்னவென்றால், ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக்குக்கு வங்கதேசத்தில் மிகப்பெரிய ஆதரவு இன்றும் உள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆளும் தரப்பைச் சேர்ந்த மாணவர் அமைப்பினரை பதம் பார்க்கும் அளவுக்கு அவாமி லீக் செல்வாக்கு பெற்று விளங்குவது உண்மையிலேயே நல்ல செய்திதான்.
பீகார் தேர்தலில் அனல் பறக்க தொடங்கிவிட்டதே.
எஸ், பீகார் தேர்தலில் அனல் பறக்க தொடங்கிவிட்டது. தேர்தல் பிரச்சாரம் களைகட்ட தொடங்கிவிட்டது. இன்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் நூத்தி இருபத்தி ஐந்து யூனிட் வரையிலான மின் பயன்பாட்டுக்கு பீகார் மக்கள் மின் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை என்று நிதிஷ்குமார் அறிவித்திருக்கிறார். பீகார் சட்டப்பேரவைக்கு அக்டோபர் அல்லது நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தனது அறிவிப்பில் நிதிஷ்குமார் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். எல்லோருக்கும் மலிவான விலையில் மின்சாரம் வழங்கி வருகிறது என்னுடைய அரசு. இந்நிலையில் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் மாநிலத்தில் உள்ள வீட்டு பயன்பாட்டுக்கான மின் சேவையை பெற்று வரும் மக்கள் நூத்தி இருபத்தி ஐந்து யூனிட் வரையிலான மின் பயன்பாட்டுக்கு கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. இதன் மூலம் மாநிலம் முழுவதும் சுமார் ஒன்னு புள்ளி ஆறு ஏழு குடும்பங்கள் பயன்பெறும். இது ஜூலை மாத பயன்பாட்டில் இருந்தே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். இதற்காக அடுத்த மூன்று ஆண்டுகளில் மக்களின் ஒப்புதலுடன் சூரிய ஒளி மின்சார அமைப்பு வீட்டின் மேல்கூரை அல்லது அவர்களின் வீட்டுக்கு அருகில் உள்ள இடத்தில் பொருத்தப்படும். குதிர் ஜோதி என்கிற திட்டத்தின் கீழ் இது செயல்படுத்தப்படும். எளிய பின்னணி கொண்ட குடும்பங்களுக்கு மட்டும் இதற்கான முழு தொகையை மாநில அரசே ஏற்கும். மற்றவர்களுக்கு மாநில அரசின் ஆதரவு இருக்கும் என்று நிதிஷ்குமார் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில் ஒரு யூடியூபர் நெருப்பை பற்ற வைத்திருக்கிறார். அஜித் அஞ்சும் என்கிற யூடியூபர் தனது எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். பீகாரில் எஸ் ஐ ஆர் என்கிற பெயரில் மோசடி நடக்கிறது. அதற்கான ஆதாரம் இந்த வீடியோவில் உள்ளது. அரசு பணியாளர்களே வாக்காளர் படிவங்களை நிரப்புகிறார்கள். அவர்களே வாக்காளர்கள் சார்பாக கையெழுத்திடுகிறார்கள். அரசு அலுவலகத்திலேயே இத்தகைய முறைகேடுகள் வெளிப்படையாக நடக்கின்றன. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பதில் அளிக்குமா? தொடர்புடையவர்களுக்கு எதிராக காவல் நிலையத்தில் புகார் அளிக்குமா என அஜித் அன்சும் கேள்வி எழுப்பி இருக்கிறார். அவரது எக்ஸ் பதிவை இணைத்து ராகுல் காந்தி பதிவிட்டிருக்கிறார்.
ராகுல் காந்தியினுடைய பதிவில் தேர்தல் ஆணையம் இன்னும் தேர்தல் ஆணையமாக இருக்கிறதா அல்லது அது முற்றிலும் பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் திருட்டு கிளையாக மாறிவிட்டதா? பீகாரில் எஸ் ஐ ஆர் என்ற பெயரில் வாக்குகளை திருடிய தேர்தல் ஆணையம் கையும் களவுமாக பிடிபட்டு விட்டது என்று கூறியிருக்கிறார் ராகுல். நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு ஒரு வீடியோ எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு, ஒரு யூடியூபர் அதை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறார், அதை உண்மை என்று ராகுல் காந்தி நம்புகிறார் அப்படின்னா இம்மிடியட்டா அதை ஒரு சான்றாதாரமாக வைத்து நீதிமன்றத்தை ஏன் நாடவில்லை? பல நேரங்களில் தங்களுக்கு தேவை என்று வருகிற போது நடுநிசிக்கு கூட உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டுகிற காங்கிரஸ் இப்ப இவ்வளவு பெரிய விஷுவல் எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு, இதை ஆதாரமாக கொண்டு உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டி இருக்கலாமே. தேர்தல் ஆணையமே மிகப்பெரிய மோசடியில் ஈடுபடுகிறது. அரசு பணியாளர்களே விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்கிறார்கள், அவர்களே கையெழுத்து போடுகிறார்கள் சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இத செய்யல? இந்த யூடியூபர் அன்சும் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இதை எதிர்த்து தேர்தல் ஆணையம் ஏன் போலீஸ் நிலையத்துல புகார் கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இவர் வந்து ஒரு சமூக செயல்பாட்டாளர் தானே, இவரே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லாட்டி இவரே வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுக்கு கீழே பாட்னா உயர் நீதிமன்றத்தை இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கலாமே. அன்சும் மட்டும் இதை செய்வதாக இருந்தால் காங்கிரஸ் கை கொடுத்திருக்குமே. ஏன் அன்சும் நீதிமன்றத்துக்கு போகல? ஏன் ராகுல் காந்தி நீதிமன்றத்துக்கு போகல? ஏன் இதெல்லாம் செய்யல? அதாவது இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த யூடியூபர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வீடியோல விண்ணப்ப படிவத்தை அரசு ஊழியர்கள் ஃபில்அப் பண்ற மாதிரி, அந்த கையெழுத்து போடுற மாதிரி இப்படியெல்லாம் அவர் காட்டியிருக்கிறார். உண்மையிலேயே அவர்கள் அரசு ஊழியர்களா? அரசு அலுவலகத்தில் வைத்துதான் கையெழுத்து போட்டாங்களா? இன்னொன்று, அவர்கள் கையெழுத்திடுவது உண்மையிலேயே அது தேர்தல் ஆணையம் விநியோகம் செய்திருக்கிற விண்ணப்ப படிவம் தானா? இல்லாட்டி இது எல்லாமே செட்டப்பா? அன்சும் வந்து ஒரு ஒரு மாடல் ஒன்னை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கிறாரா? இது எதுவும் தெரியாது. இப்ப நீதிமன்றத்துக்கு போனால் எல்லா உண்மையும் வெளியில வந்துடும். முதல்ல அந்த வீடியோ உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் ஆராயும். அதற்கப்புறம் இந்த அன்சும் சொல்லி இருக்கிறது உண்மையா அப்படிங்கிறதையும் ஆராயும். சோ நீதிமன்றம் ரெண்டு பக்கமும் பார்க்கும். அதனாலதான் அன்சுமும் நீதிமன்றத்துக்கு போகல, ராகுல் காந்தியும் நீதிமன்றத்துக்கு போகல. உண்மைக்காக குரல் கொடுக்கிறவர்கள் என்று தங்களை தாங்களே தட்டி கொடுத்துக் கொள்வார்கள் என்றால் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்துல ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பீகார்ல மொத்தம் உள்ள ஏழு புள்ளி ஒன்பது கோடி வாக்காளர்களில் ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு விண்ணப்பித்துள்ளனர். இன்னும் ஏழு சதவீத வாக்காளர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டியுள்ளது. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு விடும் என்று அவர் கூறியிருக்கிறார். சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூன்று சதவீத பீகார் வாக்காளர்கள் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வைத்து விண்ணப்பித்துள்ளனர். ஆனால் ராகுல் காந்திக்கு மட்டும் நம்பிக்கை இல்லை. தொண்ணூத்தி மூணு சதவிகிதம் அப்படிங்கிறது அதாவது ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி வாக்காளர். இல்ல அன்சும் என்ன புகார் சொல்லுகிறார்? அரசு ஊழியர்களே ஃபில்லப் பண்றாங்க அப்படின்னு. ஏங்க ஒரு நியாயம் வேண்டாமா? ஆறு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடிங்க, கிட்டத்தட்ட ஏழு கோடி, ஏழு கோடி விண்ணப்பங்களை அரசு ஊழியர்கள் உட்கார்ந்து ஃபில்லப் பண்ண முடியுமா? எத்தனை நாள் எத்தனை மாசங்க ஆகும்? இல்ல சாத்தியமா? யாரோ ஒருத்தர் பேர்ல ஏதோ ஒரு விண்ணப்பத்தை யாரோ ஒருத்தர் பதிவு செஞ்சா அது அந்த மாநிலம் முழுக்க ஒவ்வொரு வாக்காளர்களும் அதை புகாரா சொல்ல மாட்டாங்களா? அது ஒரு பெரிய ஒரு ரிசன்மெண்ட்டை, அதிருப்தியை உருவாக்காதா? அந்த அதிருப்தியை இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை வீழ்த்தி விடாதா? அப்படி இருக்கிறப்ப பிஜேபி இப்படி ஒரு தவறை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு முனைப்பை மேற்கொள்ளுமா? எல்லாவற்றுக்கும் மேலாக அரசமைப்பு சாசனத்தின்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிற தேர்தல் ஆணையம் ஒரு கட்சி சார்பாக என்றைக்கேனும் அது வந்து செயல்படுமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டாமா? அதாவது எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா சிறப்பு தீவிர திருத்தம். இதன் மூலமா வாக்காளர்கள்ல உண்மையிலேயே குடிமக்கள் அல்லாத வாக்காளர்கள், அதாவது இந்தியர்கள் அல்லாத வாக்காளர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் களையெடுக்கப்பட்டு விடுவார்கள். அதுதான் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா அந்த வாக்காளர்கள் யார் அப்படின்னா பெரும்பாலும் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, ஒரு சிறிய அளவுக்கு நேபாளில இருந்து வந்தவங்க. இந்த ரெண்டு விதமான வாக்காளர்கள். இவர்கள் குடியுரிமை பெறாமலேயே வாக்குரிமை பெற்றவர்கள். இந்த ஊடுருவல்காரர்களுடைய வாக்கு வங்கியை நம்பித்தான் எதிர்கட்சிகள் இதுவரைக்கும் வாக்குகள் பெற்று வந்தன. இப்போ அடிமடியிலேயே கை வைக்கிற மாதிரி இந்த தேசத்தை சாராதவர்கள் இந்த தேசத்தின் தேர்தலில் பங்கேற்க கூடாது அப்படிங்கறதுல ஒரு உறுதியான முடிவை தேர்தல் ஆணையம் எடுத்திருப்பது பிரதான எதிர்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் வயிற்றிலும் காங்கிரஸ் வயிற்றிலும் புலியை கரைத்திருக்கிறது. அதனால தான் அவங்க புலம்புறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா பீகாருடைய பிரதான எதிர்கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவரும் சட்டப்பேரவையுடைய எதிர்கட்சி தலைவருமான தேஜஸ்வி யாதவ் செய்தியாளர்கள்ட்ட இன்னைக்கு பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறாருங்கிறத பார்ப்போம். சிறப்பு தீவிர திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை, மாறாக அது செயல்படுத்தப்படும் முறையைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இது தொடர்பாக நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தவில்லை. நாங்கள் எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதில் தரவில்லை. நாம் ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோம். ஜனநாயகத்தின் பிறப்பிடம் பீகார். அது இங்கே கொல்லப்படுவதை எங்களால் பார்க்க முடியாது.
இந்த விவகாரம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் மாநிலம் தழுவிய பந்துக்கு அழைப்பு விடுக்க உள்ளோம். நாட்டின் முக்கிய தலைவர்கள் அனைவருக்கும் நாங்கள் கடிதம் எழுத உள்ளோம். வரும் பத்தொன்பதாம் தேதி காங்கிரஸ் தலைவர் கார்கே வீட்டில் நடைபெற உள்ள இந்தி கூட்டணியின் கூட்டத்தில் பங்கேற்க இருக்கிறோம் என்று தேஜஸ்வி யாதவ் தெரிவித்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்துல என்ன நடந்ததுன்னா, இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து எதிர்கட்சிகள் கேஸ் போட்டாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் அதனுடைய நடவடிக்கையை தொடரலாம், நாங்கள் தடை விதிக்க முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இது உண்மையிலே தவறு அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் தேர்தல் ஆணையத்துக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கும். நாங்கள் தடை விதிக்க போவதில்லை, தாராளமாக தன்னுடைய நடவடிக்கையை உச்ச நீதிமன்றம் தொடரலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. என்னன்னா, இந்த வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை இதையும் நீங்க பரிசீலனைக்கு கணக்குல எடுத்துக்கங்க, இதையும் நீங்க யார்ட்டெல்லாம் இந்த விண்ணப்ப படிவங்களை ரிசீவ் பண்றீங்களோ அதுல இந்த வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டையை இணைச்சிருந்தா அதை கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆலோசனையை கொடுத்திருந்தாங்களே ஒழிய மற்றபடி சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு அவர்கள் ஸ்டே கொடுக்கல, தொடரலாம் என்று கிரீன் சிக்னல் கொடுத்தது உச்ச நீதிமன்றம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உச்ச நீதிமன்றத்தை கோட் பண்ணி பேசுகிற தேஜஸ்வி யாதவ் உச்ச நீதிமன்றமே அது தொடரலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் கதறணும், என்ன பிரச்சனை? இல்ல இன்னொன்னு என்னன்னா, பீகார் ஸ்டேட்ல பந்த் நடத்துறது தொடர்பா கார்கே வீட்டுல நாங்க இந்திய கூட்டணி மீட்டிங் நடக்க போது பத்தொன்பதாம் தேதி நடக்க போகிறது என்று தேஜஸ்வி யாதவ் கூறியிருக்கிறார். இதே தேஜஸ்வி யாதவ் தான் சில மாதங்களுக்கு முன்பு ஒன்று சொல்லியிருந்தார். இந்த இந்தி கூட்டணி அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்காக மட்டுமே உருவானது, இது வந்து சட்டப்பேரவை தேர்தலுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. அதனால இந்தி கூட்டணி என்பது நாடாளுமன்ற தேர்தலுடன் முடிவடைந்து விட்டது, சட்டப்பேரவை தேர்தல் அதுக்கு வேலை இல்லை என்று கூறியிருந்தார்.
दिल्ली चुनाव में तो पहले से तय था इंडिया अलायंस जो है वो लोकसभा के लिए, और बिहार में जहाँ तक बात की जाए हम लोग तो शुरू से साथ थे यहाँ पर।
அதோடு மட்டுமல்ல, இந்திய கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமை தாங்குவதற்கு லாலு எதிர்ப்பு தெரிவித்தார், தேஜஸ்வி யாதவுடைய தந்தை. அதற்கு பதிலாக மம்தா தலைமை பொறுப்பேற்றால் நாங்கள் வரவேற்போம் என்று காரில் அமர்ந்து கொண்டு ஏஎன்ஐக்கு அவர் பேட்டி கொடுத்தார்.
जी ममता जी कांग्रेस उसकी आपत्ति जता रही है लालू जी।
कांग्रेस की वजह से नहीं होगा, ममता को दो।
नेतृत्व ममता जी को दे दिया जाए।
हाँ दे दे।
ஸோ சட்டப்பேரவை தேர்தலுக்கு இந்திய கூட்டணியே கிடையாது, அது நாடாளுமன்ற தேர்தலோட காலாவதி ஆகிவிட்டது என்று சொன்ன தேஜஸ்வி யாதவ் இப்போ சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக நடக்கிற ஒரு ப்ராசஸுக்கு அவங்க ஸ்டேட் லெவல்ல ஒரு பந்த் நடத்துறதுக்கு இந்தி கூட்டணி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும், அதில் நான் பங்கேற்க போகிறேன் என்று கூறியிருக்கிறார். இவர்களெல்லாம் முரண்பாட்டின் மொத்த உருவங்கள். ஒரு மாசத்துக்கு முன்னால ஒண்ணு சொல்லுவாங்க, அடுத்த மாசம் இன்னொன்னு சொல்லுவார்கள். ஸோ அப்படின்னா இப்ப இதுல இருந்தே எதிர்கட்சிகள் எந்த லெவல்ல இருக்கு, எப்படி கலகலத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எதிர்கட்சி கூட்டணிங்கிறது அவருடைய கோர் ஓட் பேங்க்ல கை வச்சதும் கலகலத்து போயிருக்கிறது. என்ன செய்வது அப்படிங்கிறது தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறது. பார்க்கலாம், நிச்சயமா ரிசல்ட் அவர்களுக்கு எதிராக மிக மோசமான ரிசல்ட் தான் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.